வணக்கம் வணக்கம். ஒரு ஆண்டிற்கு எக்ஸ் சதவீதம் வட்டி விகிதத்தில் எக்ஸ் ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டி தனி வட்டி வீதமானது எக்ஸ் எனில் அசலின் மதிப்பு என்ன? அசல் கேட்டிருக்காங்க. தனி வட்டி அப்படின்னு வந்துட்டாலே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். பிங்கிறது அசல், அசல் தான் அவங்க கேட்டிருக்குது. அப்போ பி நமக்கு தெரியாது. ஆண்டு என்ன பாருங்கள், எக்ஸ் சதவீதம் வட்டி விகிதத்தில் எக்ஸ் ஆண்டுகளுக்கு, அப்போ ஆண்டு எக்ஸ் தான். வட்டி வீதம் என்ன மேலே கொடுத்துட்டாங்க, அதுவும் எக்ஸ் தான் பை ஹண்ட்ரட். இப்போ அசல் தெரியாது, ஆனால் தனி வட்டி வீதமானது என்னது, ரூபாய் எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. அந்த தனி வட்டிங்கிறது என்ன, எக்ஸ். இப்போ நம்ம அசல் கண்டுபிடிக்கலாமா? பி நமக்கு தேவையான அசல் இங்கேயே இருக்கட்டும், இந்த எக்ஸ் இங்கேயே இருக்கட்டும், இது எல்லாமே கீழே வந்துடும், இந்த நூறு மேலே போயிடும். ஓகேவா? இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆகிடும். So answer P equal to நூறு பை எக்ஸ். இதுதான் விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.